சந்தோஷமான விஷயம், ஏழரை சனி முடிய போகுது. கரெக்டாக இல்லையா? ஏழரை வருஷம் பட்ட பாடு பயங்கரமாக பிழிஞ்சிருச்சு. திறமைக்கேற்ற சம்பளம் இல்லாதவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த திறமைக்கேற்ற சம்பளம் கிடைக்கும். உங்களை வற்புறுத்தி மேலதிகாரியாக அமரச் செய்வார்கள். நல்லா இருக்கும், அற்புதமாக இருக்கும். டிஸ்டர்பன்ஸ் தான், தூக்கக்கேடுகள், அப்புறம் உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனை, இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன போகுதுன்னு கேட்டிங்கன்னா, சூப்பராக நல்ல விதமாக நிம்மதி கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களை சிம்மாசனத்தில் அமர வைக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டுக்கான ஒரு அற்புதமான ராசி பலன்கள். இப்போ மேசராசிக்கு எடுத்துட்டோம்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையான ராசி மேசராசி. எல்லாருமே பார்த்தீங்கன்னா நேர்மையாக இருப்பாங்க. எல்லாருடைய கேள்வி என்னன்னா, எதுவுமே தப்பு பண்ணுறதில்ல, எந்த விதமான ஒரு கெட்ட குணமே என்கிட்ட இல்லை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி. நான் ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்பேனா அப்படின்னு உடனே நம்மளுடைய பதில் என்னவா இருக்கும்னா, போன ஜென்மத்தில் செஞ்ச தப்பு அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லுவாங்க. அப்போ இது வந்து உண்மையா பொய்யானதான் நம்ம நினச்சி பார்ப்போம். அப்படி நினைக்கும் போது இது வந்து உண்மை. என்ன காரணம்னா, நம்ம முயற்சியே செய்யாத ஒரு விஷயத்துக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைய நடக்குது. யாருன்னே தெரியாத ஒரு நபர் நமக்கு வந்து அறிமுகமாகி நம்மளுடைய வளர்ச்சிக்கு அவர் முக்கியமாக வர்றார். அது எப்போ சார் வரும், எப்போ சார் வரும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு ஒரு அறிமுகம் இல்லாத ஒரு நபரால் நல்ல வெற்றி கிடைக்கும். இது வந்து வாழ்க்கையில் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அவரை பார்க்குற வரைக்கும் எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, அவரை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு சாப்பாடு திங்கவே நேரம் இல்லைன்னு சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு முக்கியமான நபர் உங்கள் வாழ்க்கையில் சந்திக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ஹாப்பி நியூ இயராக மலருது. எப்பேற்பட்ட விஷயம் பார்த்தீங்களா? நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான் தீபம்ல சொல்லும்போது சொல்லுவீங்க, ஆமாம் சார் நீங்கள் சொன்ன மாதிரி ஒருத்தர் வந்தார், அவர் எங்களை பெரிய இடத்துக்கு கொண்டு போனார். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெற்றி வாகை சூட காத்திருக்கும் மேசராசின்னு சொல்லலாம். அற்புதமான பலன்களை அறிமுகம் இல்லாத நபர் மூலமாக சாதிக்கக்கூடும் வல்லமை உங்களுக்கு உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு, ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஆசை. ஏன் சார் இந்த அதிர்ஷ்ட காத்து அதிர்ஷ்ட காத்துன்னு சொல்றாங்களே, நாங்கள் நிறைய ஊருக்கு போய் பார்த்துட்டோம், எந்த ஊர்லேயும் அதிர்ஷ்ட காத்து வீசலையே. காத்து வீசுது, காத்தா வீசுது சார், நாங்கள் வேலை செய்ய போனாலும் பிரச்சனை. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இருபத்தஞ்சுல எப்படி தெரியுமா இருக்கு? ரொம்ப அருமையா உங்களுடைய கிரகநிலை அமைஞ்சிருக்கு. உங்க வீட்டில் இது வரைக்கும் உட்கார்ந்துருந்தாரு ஜென்ம குரு, அவரும் தனஸ்தானத்துக்கு போயிடுவார். தனாதிபதி உங்க வீட்டில் இருந்திருக்கிறார், அவர் சீக்கிரமே நம்ம மிதுனத்துக்கு போயிடுவார். அது மட்டும் இல்லாம ரிஷபத்துல பிறந்தாலே ஒழுக்கத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள். ஒரு ஒழுக்கம் இருக்கும் உங்ககிட்ட.
ஒழுக்கம்னா என்ன சார்? கொடுத்த வாக்கை காப்பாத்துறது. காலபுருஷனினுடைய வாக்கே உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்க தான் வாக்கு ஸ்தானாதிபதி. காலபுருஷனினுடைய வாக்குங்கிறது நீங்க சாதாரணமா நினைக்கக்கூடாது. ஒரு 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 வார்த்தை கொடுக்குறோம். ஏங்க, சின்ன வயசுல நம்ம பேசும்போது சொல்லுவாங்க, இந்த பொண்ணை இவருக்கு தான் கட்டி வைக்கலாம்னு நினைச்சிட்டு எங்க தாத்தா சொல்லிட்டு போயிட்டாருங்க அப்படின்னு. அந்த வார்த்தையை கூட காப்பாற்றுவாங்க. கல்யாணம் தான் சார் நடக்க மாட்டேங்குது, அதுக்கு ஒரு வாய்ப்பு வருமா சார்? அருமையான சூழ்நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல திருமண தடை இருந்தாலும் அது விலகி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பு ஏற்படும். இந்த ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானத்தையும் அமைச்சு கொடுக்கும். உங்க வீட்டில் இருந்த குரு இவ்வளவு நாள் உங்ககிட்ட இருந்துட்டு உங்களுடைய குடும்பஸ்தானத்துக்கு போறதுனால குடும்பம் அமையறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. குடும்ப அமைப்பு மேன்மை பெறும். சார் கல்யாணம் ஆயிடுச்சு சார், குழந்தை பிறந்துருச்சு சார், வீடு ஏதாவது கிடைக்குமா? கண்டிப்பா வீடு கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகச் சிறப்பாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு, மிதுன ராசியில பிறந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் எப்பவுமே வித்தியாசமா யோசிக்கிறவங்கன்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? அது என்ன வித்தியாசமா யோசிக்கிறது? எல்லாரும் ஒரு லட்ச ரூபா தான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க, நாங்கள் ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம். அப்படித்தான் சார் போய் நிறைய ஏமாந்துட்டோம். கரெக்டா இல்லையா? அது இயற்கை, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம தான் புத்திசாலின்னு, கிடையவே கிடையாது. யூனிவர்சல் கமாண்ட், பிரபஞ்சத்தினுடைய அடக்குமுறைக்கு அனைவரும் ஆளாக வேண்டும். திறமை இல்லாத இருக்கான், திறமையோட இருக்கான், அழகா இருக்கான், அறிவா இருக்காங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய அறிவை மீறி ஒரு பிரபஞ்சம் நமக்கு ஒரு ஆணையிடும். எப்படி? பத்து வருஷம் ஒரு பிள்ளைய லவ் பண்றோம், அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடுது. எம்ஃபில் பிஹெச்டி படிக்கிறோம், விட்டுப்புட்டு அப்பாவோட பிசினஸை பார்க்க போயிடுறோம். ஸோ இந்த மாதிரி வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ராசி மிதுன ராசி. ஒரு வீடு மாத்தணுமா மிதுன ராசியோட சம்பந்தம் இல்லாம வீடு மாற்ற முடியாது. ஒரு வேலை மாற்றமா மிதுன ராசியோட சம்மதம் இல்லாம மாற்ற முடியாது. மிதுனம்ங்கிறது அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சேஞ்ச் அப்படிங்கிற இடத்துக்கு உரிமையாளரே வந்து மிதுன ராசி தான். அப்ப நீங்க என்னெல்லாம் மாற்றத்துக்கு ஆளாக போறீங்க? நல்ல முன்னேற்றத்திற்கான மாற்றம் வரப்போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்திற்கான மாற்றம், செய்யும் வேலையில் ஒரு ஏற்றம், ஒரு படிக்கக்கூடிய சூழ்நிலையில யாருக்காவது தடையாயிருக்கும். என்ன சார் பண்றது, படிக்க முடியாம போச்சு, ரெண்டு டிகிரி முடிச்சுட்டேன், ஒரு பிஹெச்டி, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. படிப்பில் தடை இருந்தால் விலகிவிடும், குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் சால்வ் ஆயிடும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் வரும், வேலை வாய்ப்பில் நீங்க ட்ரெயின் பண்ணவங்களுக்கே வந்து நல்ல முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஹைலி டெவலப்மெண்ட். கடகராசி அன்பர்களுக்கு, கடகம்ங்கிற ஒரு ராசி இல்லைன்னா யாருமே வீடு வாங்க முடியாதுங்க, யாருமே இடம் வாங்க முடியாதுங்க, யாருமே வண்டி வாங்க முடியாதுங்க. என்ன சார் இப்படி சொல்றீங்க, கடகம் அவ்வளோ இம்பார்ட்டன்ட்? ஆமாங்க, என்ன கடகம்னா என்ன நினைச்சீங்க சார்? கடக ராசியில பிறந்து கஷ்டப்படுறேன் சார் நான். இருக்கட்டுமப்பா, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா இருக்கும். ஏன்னா காலபுருஷனினுடைய நான்காம் இடம் அந்த நான்காம் இடத்துல பிறந்த நீங்க, உங்க வீட்டில் தாங்க குரு உச்சமாகிறாரு, உங்க வீட்டில் தாங்க செவ்வாய் நீச்சமாகிறாரு. ஒரு இடம் விற்பனைக்கு வருகிறது என்றால் கடகராசி அப்படிங்கிற ராசி முக்கியமான ராசி. இப்ப கடகத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு வரப்போறார். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இந்த கடகம் தான் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற பொருள் உனக்கு இல்லை, இது என்னிடது, நாளைக்கு உன்னுடையது அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அது காரணம் யாருன்னா இந்த சந்திரன் சொல்லக்கூடிய கடகராசி தான். இன்று என்னுடையது நாளை உன்னுடையது. அது எப்படி சொல்றது? சந்திராஷ்டமம் இன்னைக்கு எனக்கு வந்துருச்சா, நாளைக்கு உனக்காம்ல. இவன் சந்திராஷ்டமத்துக்கு பேசாம இருப்பான், மறாவது நாள் அவனுக்கு வருதுன்னா மெசேஜ் அனுப்புறான், என்னன்னு, உனக்கு சந்திராஷ்டமம் வந்துருச்சு பார்த்துரு அப்படிங்கிறான். கரெக்டா இல்லையா? இது நம்ம வாட்ஸ்அப்ல நடக்கிற விஷயம்தான். அந்த கடகராசி தாங்க அனைத்து விதமான சொத்து பொருள் எல்லாத்தையுமே அடுத்தவங்களுக்கு மாற்றக்கூடிய ஒரு விஷயம். இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு சொத்து வாங்கணுங்கிற ஒரு ஆசை இருந்தால் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு சொத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அது வந்து பெரிய விஷயம். நிறைய பேர் பாருங்க, அறுபது வயசு எழுபது வயசு வரைக்கும் வாழ்ந்திருப்பாங்க, ஒரு வீடு வாங்க முடியலைங்க பாருங்க நான் என்ன பொழ பொழைச்சேன்னு கேட்டுக்குவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் கடகராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லாயிருக்கும். ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் நடப்பதற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடகராசிக்கு நல்ல பலன்களை தர காத்திருக்கிறது. சிம்மராசி, இந்த பொதுவாகவே ஊருக்குள்ள உலகத்துல என்ன பிரச்சனை, சிம்மராசினா சிம்மராசியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்மராசிங்கிறது ஒரு அருமையான ராசி. எதனால, என்ன காரணம்? சிம்ம ராசி அப்படிங்கிறது காலபுருஷனுடைய அஞ்சாவது ராசி. அஞ்சு தாங்க ரொம்ப முக்கியம். அஞ்சுங்கிறது இல்லைன்னா உங்க வாழ்க்கையில எதுவுமே இல்லைங்க. என் குருநாதர் அடிக்கடி ஒரு பழமொழி சொல்லுவார், அஞ்சு கெட்டு போச்சுன்னா அவன் வாழ்க்கையில பயங்கர பிரச்சனைப்பா அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி அஞ்சாம் இடம்ங்கிறது அவ்வளோ முக்கியமான இடம். அப்படி என்ன சார் அஞ்சுல இருக்கு? பூர்வ புண்ணியஸ்தானம். ஒரு மனுஷனுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் இருந்தால் தாங்க நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறக்க முடியும். நல்ல அப்பா அம்மான்னு நான் சொல்றது வந்து எனக்கெல்லாம் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க, எங்கள் அப்பா அம்மாவே சேர்த்து வச்சுட்டாங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. சரி, அப்படி அப்பா அம்மா சேர்த்து வைக்கல, நானே தான் சம்பாதிக்கணும், அதுக்கும் அஞ்சாம் இடம் வேணும். சரி, நல்ல மனைவி சார், தெய்வம் மாதிரி சார், லட்சுமி சார் என் பொண்டாட்டி அப்படின்னா அதுக்கு அஞ்சாம் இடம் வேணும். என் குழந்தைங்க எந்த நல்லது நடக்கணும்னாலும் அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம் பலமா இருக்கணும். அந்த ராசியில பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புரியுதா உங்களுக்கு? அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அந்த அஞ்சு இந்த அஞ்சு அதெல்லாம் சேர்த்தும் பொழுது உங்களுக்கு வந்து வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை தரும். இந்த அஞ்சுல உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய தம்பதிகளுக்கு தாமத குழந்தையாகும். தாமத குழந்தைன்னா லேட் ஆகிட்டு இருக்கும், அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். திருமண தடைகள், இந்த கல்யாணம்னு ஒன்று நடக்குமா சார்? என்கிட்டலாம் சில பேர் வந்து கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க கேட்கறது நமக்கே பயமா இருக்கும். நீங்கள் ஒரு நல்ல வார்த்தையாக சொல்லுங்க, இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க அப்படிலாம் வருவாங்க. அது வயசு எவ்வளோ தெரியுமா இருக்கும்? இருபத்தி ரெண்டு வயசாக இருக்கும். இந்த இருபத்தி ரெண்டு வயசுல இவன் டயர்டாயிடறான், கல்யாணம் டவுட் தான் சார் அப்படிங்கிறான். அந்த அளவுக்கு சில பேர்லாம் அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுல என்கிட்ட கேட்கும்போது கொஞ்சம் பாருங்க ஏதாவது எப்படியா நடக்குமான்னு பார்ப்பான். இப்போ இருபத்தி ரெண்டு வயசுல ஒருத்தன் டயர்டா கல்யாணம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டீங்கன்னா நான் ஒரு முடிவுக்கு வந்துடலாங்கிறான். அந்த அளவுக்கு வந்து டயர்டாயிராங்க. அந்த மாதிரி இருக்கிறவர்களெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அஞ்சாவது ராசியான உங்களுக்கு திருமண தடை நிவர்த்தி, குழந்தை பாக்கியம் தாமதமானால் அது கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பலன்கள் நடந்து கொண்டிருக்கிறது. Two thousand twenty five happy new இயர்ங்கிறது உங்களுக்கு தான். கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசியில பிறந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மையான ஆட்கள். அவங்களுக்கு வந்து அறிவுங்க. இந்த உலகத்திலேயே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நாலேஜ், விஸ்டம். என்ன வேணாலும் இருக்கட்டுங்க, பல ஆயிரம் கோடி சொத்து இருக்கட்டும், பல பெரிய முதலமைச்சரோட மகனா இருக்கட்டும், பிரதம மந்திரியுடைய மகனா இருக்கட்டும், அல்லது ஜனாதிபதியினுடைய மகனா இருக்கட்டும், எவ்வளவு புகழ் இருக்கட்டும், எவ்வளவு பேர் இருக்கட்டும், அறிவுன்னு ஒன்று ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அறிவு தான் உலகத்தை ஒரு நல்ல விதமாக வாழ முடியும். அந்த அறிவை குறிக்கக்கூடிய புதன் மூலத்திரிகோணம் பெறக்கூடிய ஒரே ஒரு கிரகத்துக்கு தான் வந்து அந்த பவர். எல்லா மூலத்திரிகோணமும் அவங்கவங்க வேற மாதிரி ஆவாங்க. இவர் ஒருத்தர் தான் தாம் வீட்டிலேயே மூலத்திரிகோணம், ஆட்சி, உச்சம் இதெல்லாம் அடையக்கூடிய. ஏன்னா அறிவு இருக்கிறவன் பாடி எப்பயுமே கவலை இல்லைங்க. எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதை பத்தியும் அவன் பார்த்தீங்கன்னா அவன் பேசுறதே பார்ப்போம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி வந்து சில அறிவாளிகளினுடைய படைப்புகளுக்கு உதவி செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்பு வரும். அது என்னங்க அறிவாளிகளுடைய படைப்பு? சினிமா துறை, கலைத்துறை, அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னத்திரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடத்துறை, நடனம், நாட்டியம், கலை, எல்லா கலையிலையும் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு ஏங்கி இருக்கும் அத்தனை கலைஞர்களுக்கும் இந்த கன்னிராசி உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தரும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அற்புதமான ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சனி திருக்கணித பிரகாரம் சனி பகவான் என்று சொல்லக்கூடியவர் குரு வீட்டுக்கு போறார். அவர் நேரா உங்களை தான் பார்ப்பார். சந்திரனை சனி பார்ப்பது ஒரு அற்புதமான விஷயம். புதிய கண்டுபிடிப்புகளை செய்வீர்கள். சில பேர் சயின்டிஸ்டா படிக்கணும்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கலாம். அந்த சயின்டிஸ்டுக்கெல்லாம் இந்த சந்திரன் சனியை பார்க்கும்போது தான் புதிய கண்டுபிடிப்புகள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு மிகச் சிறப்பாக இருக்கும். துளாராசி அன்பர்களுக்கு, துளாராசியில பிறந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா திறமைசாலிகள். என்ன காரணம்? துளாராசிங்கிறது ஒரு அற்புதமான ராசிங்க. அந்த வீட்டுல மூணு பேர் பிரசன்ட் ஆகுறாங்க. ஒரு ஆயுள் வேணக்கூடிய ஆயுள் காரகன் உச்சமாகக்கூடிய வீடு, ஆத்ம காரகன் நீச்சமாகக்கூடிய வீடு, அதே நேரத்துல சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய வீடு. ஒரு திறமை இருக்கணும் சார். ஒரு வெறும் இட்லி வாங்கிட்டு வாடா அப்படின்னா வெறும் இட்லி வாங்கிட்டு வருவான். சட்னி சாம்பார்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி வெறும் இட்லி வாங்கிட்டு வா, எனக்கு வெறும் இட்லி போதும் அப்படின்னு சொல்லிவிட்டா வெறும் இட்லி மட்டும் வாங்கிட்டு வருவான். சட்னி சாம்பார் நீங்கள் தானே வெறும் இட்லி சொன்னீங்க. இந்த இடத்துல தான் திறமையை பயன்படுத்த வேண்டும். அந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு விஷயத்தை இப்படி சொல்லி கொடுங்க, இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லத்தான் முடியும். அதை தன்னோட திறமையை பயன்படுத்தி எழுதுவான். அதுதான் அவன்தான் வெற்றியாளனுக்கு மிக பக்கத்துல இருக்கிறான். திறமை இல்லாமல் ஒன்றும் ஜெயிக்க முடியாதுங்க. திறமைங்கிறது எவ்வளோ முக்கியம் தெரியுமா ஒரு மனுஷனுக்கு? அறிவு இருக்கு, பணம் இருக்கு, புகழ் இருக்கு, கௌரவம் இருக்கு, எல்லாம் இருக்குன்னாலும் டேலண்ட் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய துலா ராசி அற்புதமான காலகட்டத்தில் இயங்கி கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது. என்ன பிரச்சனை? குரு பகவான் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ஆறாம் அதிபதி போய் எட்டாம் இடத்துல இருந்தார். அவரும் சீக்கிரமே கிளம்பி போயிடுவார். அப்புறம் இன்னொரு பெரிய பிரச்சனை இருந்தது, பன்னெண்டாம் இடத்துல கேது. அது கொஞ்சம் உங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் தான், தூக்க கேடுகள், அப்புறம் உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனை, இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்ன போகுதுன்னு கேட்டீங்கன்னா, சூப்பரா நல்ல விதமா நிம்மதி கிடைக்கும். உங்க திறமைக்கேற்ற சம்பளம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திறமைக்கேற்ற சம்பளம் இல்லாதவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த திறமைக்கேற்ற சம்பளம் கிடைக்கும். உங்களை வற்புறுத்தி மேலதிகாரியாக அமரச் செய்வார்கள். நல்லா இருக்கும், அற்புதமா இருக்கும். எதிர்பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களை சிம்மாசனத்தில் அமர வைக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு, விருச்சக ராசி வந்து காலபுருஷனினுடைய எட்டாவது ராசி. நிறைய பேர் இந்த எட்டுன்னா ஒரே குழப்பம் ஆயிக்கிறாங்க, ஐயோ எட்டா அப்படின்னு. இந்த நிறைய பேர் இந்த வெளிநாட்டில் என்கிட்ட பார்க்க வரவங்களாம் என்ன கேட்பாங்கன்னா, இந்த எட்டாம் நம்பர் வீடு எப்படிங்க ஒத்து வருமா, இந்த எட்டாம் நம்பர் வீடு ஒத்து வருமா, வாடகை கம்மியாமா? அப்போ அந்த அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. காலபுருஷனுடைய எட்டாவது வீடு இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியில என்னன்னு கேட்டீங்கன்னா முக்கியமான விஷயம், சந்திரன் நீச்சமாகக்கூடிய வீடு. ஆனால் அது இல்லைன்னா ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கக்கூடிய விஷயத்துக்கு உதவக்கூடிய வீடு எட்டாவது வீடு. அந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டியாக இருப்பார்கள். விருச்சிக ராசியில நிறைய பேர் பாருங்க வழிகாட்டியா இருப்பாங்க. வழிகாட்டுறது என்ன சாதாரண விஷயமா நான் கேட்குறேன். இப்ப ஜோதிடர் என்பவர் ஒரு வழிகாட்டி, மருத்துவர் என்பது ஒரு வழிகாட்டி, ஒரு காவல்துறையில பணிபுரியறதுக்கு ஒரு வழிகாட்டி, ஏப்பா இதை இப்படி செய்யப்பான்னு, பத்திர பதிவுத்துறையில் வேலை செய்யக்கூடியவங்க ஒரு வழிகாட்டி. இந்த மாதிரி வழிகாட்டுறதுக்கு ஒரு மிகப்பெரிய திறமை வேணுங்க. தான் வந்து ஒரு பெரிய திறமைசாலியா இருக்கிறதுக்கு அந்த வழிகாட்டக்கூடிய அற்புதமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு தருவது விருச்சிக ராசி. இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. எங்க பொழப்பே வழிகாட்டி வழிகாட்டி தான் சார் நாங்கள் இப்படியே உட்காந்துருக்குறோம், நாங்கள் ஏணியாவே இருந்ததான், எங்களை யாருமே ஏற்றி விடலை, ஏறி போனவன் பூரா மறந்துட்டான். அந்த காலகட்டம் பிரபஞ்சத்துக்கு தெரியும், கவலைப்படாமல் இருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களை ஏற்றி விடுறதுக்கும் ஒரு ஏணி வரும். அதான் விருச்சிக ராசிக்கு இப்போ இந்த அற்புதமான பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம்? உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சாம் இடம், உங்க வீட்டில இருந்து அஞ்சாம் இடத்துல தான் சனி பகவான் போக போறார். அந்த அஞ்சாம் இடத்தை பத்தி நான் இப்பதான் சொன்னேன். அற்புதமான விஷயங்கள் நடக்கக்கூடிய இடம் அஞ்சாம் இடம். காலபுருஷனினுடைய பன்னெண்டாம் இடத்துக்கு உங்க வீட்டில இருந்து அஞ்சாம் இடத்துக்கு போறார். ஸோ அது உங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு கேட்டா, நிம்மதி, மன சந்தோஷம், பண வரவு. கடனை கட்டிடுவீங்க, கவலைப்படாம இருங்க. இவ்வளவு காலம் உங்களை குரு பார்த்துட்டு இருக்கிறார். கடனை கட்டிட்டா சனி உங்களுக்கு சம்மந்தம் இல்லாமல் இருந்ததுனால கடனை கட்ட முடியல. இப்போ சனியும் அஞ்சுக்கு வந்துடுறாரு. அதே நேரத்தில் ஏழாம் இடத்துல இருந்து குரு பார்வை பெறும் வரை கடனை கட்டி முடிச்சிருவீங்க. அது வீட்டு கடனை, வண்டி கடனை, எதா இருந்தாலும் கட்டி முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. தனுசு ராசி நேயர்கள், காலபுருஷனுக்கு ஒன்பது. இந்த ஒன்பது அப்படிங்கிற இடம் சாதாரண இடமே இல்லைங்க. ஜோசியம் பார்க்குறவங்களா இருக்கட்டும், பிரசன்னம் பார்க்குறவங்களா இருக்கட்டும், மற்ற நியூமராலஜி பார்க்குறவங்க, இந்த ஒம்பது அப்படிங்கிற நம்பருக்கு அவ்வளோ பவருங்க. செவ்வாயோட நம்பராக இருந்தாலும் நாங்கள் ஜோசியத்தில் இதை என்னவா நினைக்கிறோம் தெரியுமா? என்ன வேணாலும் கிடைக்கட்டுங்க வாழ்க்கையில், ஆனால் நம்ம இந்த பூமிக்கு வர்றதுக்கு காரணமாக இருக்கக்கூடியது ஒம்பது. அது என்னங்க ஒம்பது அப்படின்னா தந்தை அப்படிங்கிற ஸ்தானம். அப்பா தான் ஒம்போதுன்னு சொல்லுவோம். அப்பா ஒம்போதுங்கிறது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறத நம்ம அப்படி சொல்லுவோம். அந்த ஒன்பதாம் இடம் மட்டும் இல்லைங்க, ஒருத்தருடைய ஜாதகத்துல ஒன்பதாம் இடம் கெட்டு போச்சுன்னா கூட தனுசு நல்லா இருக்கான்னு பாரப்பா அப்படின்னு சொல்லுவோம். தனுசு தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். காலபுருஷனினுடைய பாக்கியங்கள்னு சொல்லுவாங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க நிறைய பேரை பாருங்க, அவங்க வீட்டுல பாக்கியம்னு ஒரு ஆள் இருப்பாங்க. பாக்கியம்னு ஒரு வீட்டுல தாங்க நாங்கள் குடியிருந்தோம். பாக்கியம்ங்கிற ஒரு பாக்கியநாதன், பாக்கியராஜ், இந்த பாக்கியம்ங்கிற வார்த்தைக்கு சொந்தக்காரங்க இருந்தே தீர்வாங்க. அந்த பாக்கியம்ங்கிற வார்த்தை எப்பேற்பட்ட விஷயம்னு கேட்டீங்கன்னா, நமக்கு கிடைக்கிறது தடை இல்லாம வரணுமா இல்லையா? இப்ப ஒருத்தர் ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்குறாரு, அவர் கொண்டு வந்துட்டு இருக்கிறார், குறுக்க வந்து ஒருத்தர் ஆனா என்ன சாரி நான் தட்டி விட்டேனே அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய காமெடியில் நம்ம பார்த்துருப்போம். அது பூரா ஒன்பது கெட்டு போறது தான். இப்ப இவ்வளவு காலம் உங்களுக்கு அந்த ஒன்பதாம் அதிபதியாக இருந்த யாரு? அவர் தான் வந்து உங்களுடைய காலபுருஷனுக்கு அஞ்சாம் அதிபதியான சூரியன். நீங்க ஒன்பதாவது இதுல இருந்தாலும் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா சூரியன். அந்த சூரியன் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல அமைஞ்சிட்டா உங்களை யாரும் தடுக்க முடியாது. இந்த முறை எந்த முறையும் நியூ இயர் பிறக்கிறது கண்டிப்பாக அந்த ஜனவரி அப்படிங்கிறது வந்து ஜனவரி ஒன்னாம் தேதி அப்படிங்கிறது சூரியன் அற்புதமான காலகட்டத்தில் இயங்கக்கூடிய ஒரு காலம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு எப்பயுமே ஏறுமுகத்தை கொடுக்கும். இந்த ஜனவரி முப்பத்தோரு நாளும் ஏதாவது உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை முறைப்படி, முறைன்னா என்ன, ஃபார்முலா, தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. முறைப்படி தியானம், ஜபம், தரிசனம், அர்ச்சனை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் நீங்க உட்கார்ந்து அந்த சுவாமியை, இஷ்ட தெய்வத்தை வணங்கினால் வருடம் முழுவதும் சிறப்பாக இருக்கும். முப்பது நாள் அதை ஃபாலோ பண்ணணும், அப்பதான் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு நாள் லீவ் விட்டேன் சார், அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா பிள்ளை வந்துருந்துச்சு அப்படிலாம் சொல்லக்கூடாது. முப்பத்தோரு நாளும் சிறப்பாக செய்தால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நல்லா இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க, பார்ப்போம்.
மகர ராசி அன்பர்களுக்கு, மகர ராசி ஒரு அற்புதமான ராசிங்க. என்னமோ சொல்லுவாங்க, இந்த மகர ராசிக்காரன் ஒருத்தனையாவது ஒரு ஃப்ரெண்டு வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? தனக்காக வாழலைனாலும் அடுத்தவனுக்காக வாழ்வான். எனக்கு என்னங்க, எனக்கு இல்லைன்னா பரவாயில்லைங்க. இந்த பக்கத்து வீட்டில் குழம்பு வாங்குறது, பக்கத்து வீட்டில் ரசம் வாங்குற பழக்கம்லாம் இப்போ இல்லவே இல்லை, காணாமல் போயிடுச்சு. என்ன காரணம் சொல்லுங்க? முதல்லாம் சாப்பாட்டை வை, ரசம் நான் வச்சிருக்கேன்பாங்க. அந்த மாதிரி கிராமத்தில் அந்த மாதிரி நாங்கள்லாம் நிறைய ஊர்களில் பார்த்த பழக்க வழக்கங்கள் உண்டு. அதுவும் வீடு புகுந்து கிச்சனில் போய் ஊற்றிட்டு வர்றதெல்லாம் உண்டு. அதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய ராசி மகர ராசி. அற்புதமான ராசி. என்னங்க அப்படின்னா விட்டு கொடுத்து பொழைத்தல். விட்டு கொடுத்து பொழைக்கிறதுனா என்ன? அதை வந்து ஒரு தப்பான வார்த்தையாக பயன்படுத்துறாங்க. விட்டு கொடுத்து பொழைக்கிறதுனா என்னன்னா, நமக்கு இல்லைங்க, அவனாவது நல்லா இருக்கட்டும். சொல்ல சொல்லுங்க இன்னைக்கு யாரையாவது, அவனுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, அவனுக்கு இருக்கக்கூடாதுங்க. அது தப்பு. அந்த தியாக மனப்பான்மை மகர ராசி அற்புதமான தியாக ராசி. என்ன ஒரு சந்தோஷமான விஷயம், ஏழரை சனி முடிய போகுது. கரெக்டா இல்லையா? ஏழரை வருஷம் பட்ட பாடு பயங்கரமா பிழிஞ்சிருச்சு சார். ஏழரை சனி நடக்க ஆரம்பிக்கும் போது என்ன தெரியுமா சொன்னாங்க? மகர ராசிக்கெல்லாம் ஒன்றும் பாதிக்காதுன்னு சொன்னாங்க. ஆனா நாங்க பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் சார் தெரியும். உண்மை. கர்ம வினையை அனுபவித்தே ஆகணும் யாரா இருந்தாலும். அது சனி பகவானுக்கே அப்படித்தான். அதனால நம்ம வந்து கர்ம வினையை அனுபவிச்சு தான் ஆகணும். இப்போ உங்களுக்கு அவர் கிளம்ப போறார் மார்ச்ல. அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க தான் நல்லா வருவீங்க. நல்ல முயற்சி, நல்ல வெற்றி, நல்ல சந்தோஷம். ஃபோன் பண்ணி சொல்லுங்க, கேட்டுக்கிறேன். சந்தோஷத்தை பூரா நல்ல விதமா சொல்லக்கூடிய ராசி மகர ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. கும்பராசி அற்புதமான ராசி கும்பராசி. கும்பராசியில பிறந்தவனுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பெரிய ஆளா வாழ்ந்து காமிப்பேங்கிற அந்த உயர்ந்த எண்ணம். ஒரு குறள் கூட அருமையான, உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ள, நினைக்கிறது நல்லதா நினைப்பா, நடக்கிறது எது வேணாலும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கும்பராசிக்கு ஜென்மச்சனி விலகுதுங்க. பிரிந்த நண்பர்கள் சேர்வார்கள். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா சேர்றதுக்குரிய வாய்ப்பு. நல்லா உங்க வாயில சக்கரை போடணும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல பிரிந்த நண்பர்கள், பிரிந்த கணவன் மனைவி, பிரிந்த மாமனார் மாமியார், சொத்து கொடுக்க வேண்டியவன் கோவிச்சுட்டு போயிடுவான். சில நேரத்துல லூஸ் தனமா நம்ம பேசி வச்சிருவோம், ஏ போயா நீ இல்லைன்னா அப்படி. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கோவம் எப்படி தெரியுமா வரும்? அதெல்லாம் போப்பா நான் பெரிய எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி கடைசி போனதுக்கப்புறம் யோசிச்சு அவசரப்பட்டோமோ, ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கோமோ அப்படின்னு மாதிரிலாம் நினைப்பாங்க. ஆனா பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில மிகச்சிறப்பான ஜென்மச்சனி விலகுனோடனே இந்த நல்லா கவனமா பாருங்க, இந்த சூரியன் வர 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 அந்த நிழல், இந்த பனியினுடைய பிரச்சனை சரியாயிடும். அது மாதிரி தான் இந்த கும்பராசியிலிருந்து, ஏன்னா மூலத்திரிகோணம் வேற, ஜென்மச்சனி வேற, அவரோட ஆட்சி வீடு வேற, அங்கே சதய நட்சத்திரம் வேற. ஸோ இதெல்லாம் கிளம்பி இப்போ முடிச்சுட்டு கிளம்பி அநேகமாக மார்ச் மாதம் கிளம்பி எங்கே போயிடுறாரு? மீனத்துக்கு போயிடுறாரு. ஸோ நீங்கள் ரிலீஃப் ஆயிடுவீங்க.
கால் வலி, வயசானவங்களுக்கெல்லாம் கால் வலி, இடுப்பு வலி, அப்புறம் சின்ன சின்ன சர்ஜரிஸ் எல்லாம் எதிர்பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பெர்ஃபெக்டாக நல்லபடியாக நடந்து முடிஞ்சு ஒரு நல்ல ஆரோக்கியமாக வாழக்கூடிய அற்புதமான காலகட்டமாக கும்பத்திற்கு அமையும். மீனராசி அன்பர்களுக்கு, மீனராசியில பிறந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்பீடு, எனர்ஜிட்டிக் ஃபெலோஸ். காலபுருஷனுடைய பன்னெண்டாவது ராசி இந்த மீனராசி. மீன் எப்பயுமே பாருங்க, எப்பயுமே ஸ்மார்ட்டாக தான் இருக்கும். எப்பயாவது நீங்கள் வளர்க்குற மீனாக இருக்கட்டும், கடல் மீனாக இருக்கட்டும், எந்த மீனாக இருக்கட்டும், மீன் பாருங்க, ஆ அப்புறம் சொல்லு, நான் நான் டயர்டாக இருக்கேன், அப்புறம் தூங்குறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு மீனை பாருங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு மீன் இல்லை. இருக்கா? அப்படிலாம் ஒரு மீனே கிடையல, இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. ஏன்னா அந்த மீனராசிக்காரன் இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்க சொன்னால் உழைக்கக்கூடிய திறமை படைத்தவன், அறிவு படைத்தவன், அவ்வளோ அறிவு இருக்குங்க, ஸ்பீடாக இருப்பான் எல்லா விஷயத்துலையும். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மீனராசிக்காரங்கிட்ட எனக்கு பிடிச்சது என்னன்னா, ஒரு இட்லி சாப்பிட்டா கூட வாங்க அப்படின்னு சேர்ந்து சாப்பிடுவான். ஒரு காலேஜில் பள்ளிக்கூடத்தில் ஒரு சீட் சேர்த்துறேன், இன்னொரு சீட்டு உங்களுக்கு கிடைச்சா பரவாயில்ல, அந்த ஒருத்தனை சேர்ந்து வாங்க சேர்ந்து வளருவோம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் சாதாரண விஷயம் இல்லை. அந்த மனசு மீன ராசிக்கு தனுசு ராசியில அந்த குரு பகவான் இருக்கிற மாதிரி மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி. இந்த சுக்கிர பகவான் கலை, அறிவு, புகழ், கௌரவம் எல்லாத்துக்குமே அவர் தாங்க. அதாவது மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் சைனிங் அத்தாரிட்டி சுக்கிரன். அந்த சுக்கிரன் உங்க வீட்டில் உச்சமாவதனால் ஆடை, ஆபரணம், அணிகலன்கள், தங்கம், நகை, வெள்ளி இதெல்லாம் வந்து வாங்க வேண்டியது இருந்தால் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. நீங்க வேற சும்மா இருங்க சார், ஏழரை சனியில எங்க நகை இருக்கு வீட்டில்? எல்லாம் அடகு கடையில் இருக்கு, மார்வாடி கடையில் இருக்கு. திருப்புவனா இல்லையான்னு சொல்லுங்க. கண்டிப்பா திருப்பக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருந்து இப்ப நாலாம் இடத்துக்கு போறார். ஸோ அதெல்லாம் திருப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கும். திருப்புறதுக்கு வாய்ப்பு கிடைக்கலனாலும் அட்லீஸ்ட் இந்த அடகுக்கு வட்டி கட்டுவோம் இல்லையா, அதையாவது கட்டி மீட்டு வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த மீனராசியில பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகணும்னு சில ஆசைகள் இருக்கும். என்னென்ன ஆசை? அதாவது வெளிநாட்டில் போய் சம்பாரிச்சிட்டு வரணும், அப்புறம் வெளிநாட்டில் போய் கொஞ்ச நாள் இருந்து விசா வாங்கி இருக்கணும், அந்த மாதிரி அது சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் இந்த பன்னெண்டாம் இடத்தில் பிறந்த மீனராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகச் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் Deepam channel viewers and watchers and subscribers அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சியை பார்த்த அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர். நன்றி, வணக்கம்.